நண்பர்களே, கேரளாவினுடைய ஒரு புகழ்பெற்ற ஒரு இடதுசாரி எழுத்தாளர் தான் PaulScaria. இந்த PaulScaria வந்து ஒரு பெரிய தொழிற்சங்க தலைவரும் கூட, ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். இவருடைய ஒரு முக்கியமான ஒரு கதை பாம்பும் தவளையும் சொல்லி ஒரு கதை. இந்த பாம்பும் தவளையும் அப்படின்னோம்னா நம்ம நினைப்போம் என்னமோ பாம்பை பற்றி தவளை பற்றியும் இல்லை, இருவேறு வர்க்கங்களை பற்றியும் இரண்டு கூறுகளான அந்த சமூகத்தை பற்றியாக சொல்லக்கூடியதான் அந்த கதை இருக்கு. ஒரு பாம்பு ஒரு ஒரு பாழடைந்த கிணத்துல ஒரு தவளையை பிடிக்க போகும். அதை ரொம்ப அழகா சொல்லிட்டு வருவார் எழுத்தாளர். பக்கமா போய் அந்த பாம்பை அந்த தவளையை கவ்வறக்கு போகும்போது உடனடியாக அந்த தவளை வந்து கிணத்துல எட்டி குதிச்சிடும். உடனே பாம்பும் குதிச்சிருது. பாம்பு குதிச்சு அதை எப்படியாவது அந்த தவளையை சாப்பிடணும்னு சொல்லி அந்த பாம்பு போகும்போது தான் அந்த தவளை சொல்லும், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இரு, ஒன்று சொல்கிற கேளு அப்படின்னு. எனக்கு பசிக்குது, ஒன்றை சாப்பிடணும், எங்க என்ன என்ன பொறுமையாக இருக்கு சொல்கிறேன். இல்லை இல்லை நான் சொல்கிறத கேளு, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. சரி என்ன சொல்கிற? இப்போ இது வந்து ஒரு பாழடைந்த கிணறு. இந்த கிணத்துலேருந்து நீயும் வெளியே போக முடியாது, நானும் வெளியே போக முடியாது. நீ தவறி நீ முட்டாள்தனமாக கீழே விழுந்துட்ட, இந்த கிணறு ஒன்றால் ஏறவே முடியாது. இப்போ நீ என்ன சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் உனக்கு பசி இல்லாமல் இருக்குமோ இல்லையா, அப்புறம் உனக்கு பேசுற கூட ஆளே இருக்காது, ஒரு பேச்சு துணை கூட உனக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன கொண்டுட்டீங்கன்னா நீ என்ன பண்ணுவ, உனக்கு பெரிய நஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இல்லை இல்லை எனக்கு பசி, நான் வந்து உன்னை கொண்டு தானே, ஒரு பாம்பு என்றால் அது தவளை கொண்டு தானே சாப்பிடணும், இரு அப்புறம் நீ யோசனை பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அப்போ அந்த பாம்பு நினைக்க, ஆமாம் அப்போ நம்ம எப்படி வெளியே போக முடியாது, சரி நான் என்னதான் சாப்பிட்றதுக்கு என்னதான் பண்ணுறது, நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு. யோ என்னையா பாம்புனாவே என்னமோ அந்த நான்வெஜ் தான் சாப்பிடணுன்ற ஏதாவது இருக்குதா? நீ ஏதாவது இந்த இங்கே இருக்கிற அழுக்குகளை சாப்பிடு, இங்கே பாசி படிந்து இருக்குது அதை சாப்பிடு, எப்படியோ ஒன்று சாப்பிட்டு நானும் நீயும் பேசிகிட்டே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா துணை கூட ஆள் இல்லாமல் நீ உனக்கு ரொம்ப சிரமம், நீ தான் அதில் இதாயிருவ, யோசனை பண்ணிக்க அப்படின்னு. இந்த பாம்பு ஒரு நாள் பூரா அந்த இதை சாப்பிடுது, அந்த அழுக்குகளையும் அந்த பாசானத்தையும் சாப்பிட்டுட்டே இருக்குது. அதனால முடியல. ஒரு நாள் முடியுது, ரெண்டு நாள் முடியுது. ஆனால் அந்த பாம்பு தவளை நினைக்குது, இவன் எப்படி இருந்தாலும் இந்த பாம்பு நம்மளை கொன்று விடும் அப்படிங்கிறதுல அது ரொம்ப தூரத்தில் தான் நின்றுட்டு இருக்குது. இதை ரொம்ப நாளைக்கு சமாளிக்க முடியாது, அதே நேரத்தில் நம்மளும் மேலே போக முடியாது, இதுவும் போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகுது. நாலாவது நாள் இந்த கிணத்துக்கு மேலே 2-3 பேர் சத்தம் பேசிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி தேவையாவெல்லாம் சாதி மாதிரி கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கும். ஒரு பெண்ணினுடைய பணத்தை கொண்டு வந்து அதை கிணத்துல தூக்கி போடுவான். அது ஏதோ சாதி மறுப்பு திருமணம் என்னமோ பண்ணி அவளை கொன்று ஒரு பருத்த தேகமுள்ள ஒரு இளம் பெண்ணினுடைய பணம் பத்துன்னு வந்து விழுகும். அப்புறம் இந்த தவளை சொல்லும், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாளைக்கு இந்த பணத்தை நீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த பாம்பு அதை கடிச்சு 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 அந்த பணத்தை சாப்பிட்டு அப்படியே ரொம்ப மயக்க நிலைக்கு போய் அளவு கடந்த உணவு சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடக்கும். அப்போ அந்த தவளை நினைக்கும், ஏன் எப்போ பார்த்தாலும் இந்த பாம்புகள் தானே தவளைகளை சாப்பிடுகிறது, ஏன் இந்த தவளை ஏன் பாம்பை சாப்பிட முடியாதா, அதை ஏன் கடிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி நினைக்கும். இது எப்படி இருந்தாலும் இந்த பாம்பு ஒரு நாள் நம்மளை கொல்றோம், நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த தவளை பக்கமாக போகும். இந்த பாம்பு அளவு கடந்து சாப்பிட்டு எந்திரிக்க முடியாமல் மயங்கிய நிலையில கிடக்கும். அப்படியே பக்கமாக போய் வாயை திறக்கும். அதனுடைய பாம்புன்னு அந்த தவளையினுடைய வாய் மிகப்பெரிய வாய்ங்கிறத தவளைக்கு அப்பதான் தெரியுது. பாம்பு நல்லா வாயை திறந்து கொண்டிருக்கும். தவளை பாம்பு மெல்ல அப்படின்னு தலை நெட்டின உடனே அந்த பாம்பினுடைய தலையை தவளை கவ்வி விடும். பாம்பு துள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த தவளை அந்த பாம்பை விடாது. மெல்ல மெல்லமாக பாம்பு இறந்து விடுகிறது அப்படிங்கிறத அந்த கதையில சொல்லிட்டு PaulScaria சொல்லுவார், இதை நான் பாம்புகளுக்கும் தவளைக்கும் சொல்லவில்லை, இன்றைய மனிதர்கள் குடும்பத்தை பற்றி தான் சொல்கிறேன். கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் இந்த ஆண்களை வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஆணாதிக்கத்துக்கு எதிராக ஒரு பெண்களுடைய வாய்களும் பெரிதுதான். பாம்பனுடைய தவளையின் வாய்கள் பாம்பை விழுங்கக்கூடிய அளவுக்கு வலிமையானதுதான் என்பது தவளைகளுக்கு தெரிவதே இல்லை, அப்படித்தான் பெண்களுக்கும் தெரிவதில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்காரு. இந்த கதை சொல்லக்கூடிய செய்திகள் மிக பெருசு. இது பாம்புக்கும் தவளைக்கும் சொல்லவில்லை, சமூகத்தினுடைய ஆண்கள் பெண்களுக்காக சொல்லப்பட்ட கதை.